யாரு? செம்படவன், வலை வீசும்படியான ஜாதி, மீன் பிடிப்பவன் ஜாதி, கருவோடோ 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 என்று வீதி வீதியாக சென்று கருவாடு விற்கும் ஜாதி, அவன் மீன் பிடித்து மீன் வியாபாரம் செய்ய ஜாதி, வலை வீசும் செம்படவர் குலம், செம்படவ ஜாதி. அந்த செம்படவ ஜாதியில பிறந்தவன் இந்த விசித்திர வீரனுக்கு நீ மாலை போட்டு இருக்கின்றாயே, இது நியாயமா? இது நீதியா? அவனுடைய ராஜாக்கள் போற்றும்படியான ஒரு ராஜனா? அவனோ செம்படவ குலத்தவன். இது நீதியா? இது எப்படியாவது உங்கள் குலம் அழியட்டும், உங்கள் குலம் ஈடேறாது ஒழியட்டும், எப்படியாவது நாசமா போங்க. என்னுடைய தலைவிதி ராஜராஜாக்களுக்கு மாலை அணிந்திருந்தால் சந்தோஷமா? உங்களை கைப்பிடித்து அந்த மன்னனுக்கு திருமணம் செய்து வைத்திருப்பேன். எப்படியாவது உன் குலம் அழியட்டும், எப்படியாவது மூணு பேரும் எப்படியாவது ஒழிந்து போங்க.
ஐ செந்தூர் பறந்திடவே ரதமதை, செந்தூர் பறந்திடவே ரதமதை, நேராக ஓடுவையா, நேராக ஓடுவையா, நேராக ஓடுவையா, நேராக ஓடுவையா.
ரதத்தை நிறுத்து.
அடே பீஷ்மா, ரதத்தை நிறுத்த. டேய்! அடி அம்பிகையா எங்கு வாடி, அடி அம்பிகையா எங்கு வாடி, இந்த நாடுவ வருகிறேன் மூடி. யாரடா ரதத்தை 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 நிறுத்தி என்று சொன்னது யார்? யார் ரதத்தை நிறுத்தி என்று சொன்னது?
ஐயா, நான் என்ன குற்றம் செய்தேன் ஐயா? மாமாவே என்ன மாமாவே, மாமாவே என்ன மாமாவே, என்ன குற்றம் செய்தேன் ஐயோ? மாமாவே என்ன மாமாவே, மாமா என்ன சித்திரவாத செய்கிறாயோ எங்கள் மாமா, என்ன சித்திரவாத செய்கிறாயோ? வேண்டாங்க, நான் என்ன செய்தேன்?
ஏய், ரதத்தை நிறுத்து, நீ கேவலமான ஜாதி என்று பின்னால் குரல் கேட்கிறதே, இதை சொன்னது யார்?
நான் சொல்லலைங்க.
என் ஜாதி சம்படவ ஜாதி, வலை வீசி மீன் பிடிக்கக்கூடிய ஜாதி.
அப்படின்னு
இருக்கக்கூடிய ரதத்திலே நீங்கள் மூன்று பெண்கள், பெண் குரல் தான் கேட்டது. என் ஜாதியை கேவலமாக பேசியது யார்?
நான் சொல்லலைங்க, நான் சொல்லவில்லை.
நீ சொல். இந்த பக்கம் அங்கேயோ கட்டான் மத்தியான குடும்பம் ஈர்த்துருவோம்.
யார் என் ஜாதியை பத்தி கேவலமாக பேசணும்?
நான் சொல்லவில்லை.
வலை வீசி மீன் பிடிக்கக்கூடிய ஜாதி ரதத்தை நிறுத்தி உங்களோடு வாழ மாட்டேன் என்று சொல்கிறாயே. கணவனே கண்கண்ட தெய்வம்.
ஆமாம்,
மாலை போட்டது உண்மைதானே என் தம்பிக்கு?
உண்மைதான்.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று தானே நினைக்கிறாய்?
ஆமாங்க.
இந்த வார்த்தையை நீ சொல்லவில்லை.
நான் சொல்லவில்லை.
அடி அம்பாடிகள் எங்கு வாடி? யார் என் ஜாதி கவனமாக பேசுகிறார்?
அடிக்காதே மாமா,
அடிக்காத, அடிக்காதே, அடிக்காதே,
என்னை அடிக்காத மாமா, சும்மா அடிக்காதீங்க மாமா.
அடிக்காதே, அடிக்காதே.
யாவது ஒரு குற்றமும் செய்யல மாமா, வேகமில்லை.
அடிபட்ட அடிப்பட்ட திரேகம் இல்லை, அடிப்பட்ட திரேகம் இல்லை, அடிப்பட்ட திரேகம் இல்லை.
ஐயோ மாமா,
ராஜனுடைய மகள் என்ற ஒரு ஆணவமா உங்களுக்கு?
நேத்ரா போட்டு பேசினா அவள. இல்ல மாமா, இல்ல மாமா,
காசி தேசத்தினுடைய புதல்வி ஒரு கேவலமான வார்த்தையை நீ சொல்லலாமா?
சொல்லல மாமா,
என் தம்பி அழகை கண்டுதானே மூன்று பேர்களும் மாலையிட்டீர்கள். யார் என் ஜாதியை பத்தி கேவலமா பேசியது?
நான் சொல்லல மாமா.
பேசியது யார்?
இல்ல மாமா, இல்ல.
வலை வீசி மீன் பிடிக்கக்கூடிய ஜாதி, செம்படவ ஜாதி. மீனோ மீனு, கருவோடோ கருவோடு, உங்களோடு வாழ மாட்டேன் ரதத்தை நிறுத்தி என்று சொன்னது யார்?
நீ ஆகாத வார்த்தை பேசுவாய் காணாதே மாமா, காணாதே மாமா, நீங்கள் ஆகாத வார்த்தை பேசுதார் பேசுதார். பேசக்கூடிய வார்த்தை சொல்றீங்களே மாமா.
உண்மையாக இந்த வார்த்தையை நீ தெரிவிக்கவில்லை.
நான் சொல்லல மாமா, நான் சத்தியமா நான் சொல்லல.
மாலையிட்டவனே உனக்கு மன்னன்.
மாலையிட்டவரே மன்னவர், கல்லானான கணவன், புல்லானான புருஷன். அதன் மனதில் எண்ணம் கொண்டு நான் சொல்லல,
வாழ்ந்தால் மாலையிட்டவனோடு தான் வாழ்வாய்.
வாழ வேண்டும்.
ஒரு பொழுதும் அவனுக்கு நீ துரோகம் செய்ய மாட்டாய்.
துரோகம் செய்ய மாட்டேன்.
எந்த நிலையிலும், எந்த ஜாதியானாக இருந்தாலும்.
எந்த நிலையில் இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், ஒரு முறை மாலையிட்ட பிறகு நான் வேற ஒருவரை மணப்பதில்லை.
என் ஜாதியை பற்றி கேவலமாக பேசியது, என் ஜாதியை கேவலமாக பேசியது அப்ப நீ கிடையாதா?
பேசியது நான் இல்லை மாமா.
ஏறத்துல அடி அம்பாள் உந்தன் ஆண்டுவம் வருகிறேன். அடி அம்பாள் உந்தன் ஆண்டுவம் வருகிறேன்.
என்ன தொடாதே, எது என்ன? எதற்காக என் தங்கைமார்களை இப்படி அடித்து சித்திரவதை செய்கிறாய்?
அடே பீஷ்மா, அடே பீஷ்மா, இவள் சொல்லிருப்பாள் இந்த வார்த்தையை. அடே பீஷ்மா, என்னை தொடாதே, எதற்காக என் தங்கைகளை அடிக்கிறார்? பைத்தியக்காரி, ஒன்றும் தெரியாதவர்களை இவ்வளவு நேரம் நான் அடித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என் ஜாதியை பற்றி கேவலமாக பேசியது நீர் என்று இப்பொழுது தெளிவாக தெரிகிறது.
உங்கள் மீது மாலை போட்ட போதுதான்டா உங்களுடைய விரதமாக.
என் ஜாதியை கேவலமாக பேசியது நீதானே.
நான் தான் பேசினேன். ராஜாக்கள் அமர்ந்திருக்க முடியாத சபையில வந்து ஒரு செம்படம் வந்து அமரலாமா?
எதற்காக?
எங்களுடைய வாய்க்காலத்துல வாய்க்காலம் ஆகிவிட்டது. என் தங்கை மார்களான் உன்னுடைய வார்த்தையை நான் தட்ட மாட்டேன் அக்கா. யாருக்கு மாலை போட்டாலும் ஒருவனுக்கே மாலை போட்டு வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் மாலை போட்டோம். எவ்வளவு ஒரு ஆசையோடு என் மாமமாடு வந்து, அடே அம்பா, ஏ அம்பிகை, அம்பாலிகை, என்ன மாதிரி ஒரு சத்திரனுக்கு மாலை போட்டிருந்தால் நான் அம்மன் பட்டம் கட்டியிருப்பேன், அவனுக்கே ஒன்னு திருமணம் செய்து கொடுத்திருப்பேன். எனக்கு மாலை போடாட்டாலும் பரவாயில்ல, நீங்க மாலை போட்டு ரதத்துல ஏறி போறீங்களே, அவன் யார் தெரியுமாடி? அவனும் செம்படவன், மீனவன். அப்பேற்பட்ட மீன் பிடிக்கக்கூடிய செம்படனுக்கு மாலை போட்டு போகிறீங்களே, உங்க வாய்க்கு வீணாதாண்டி போகணும்னு சொல்லி போறாரு.
நான் செம்படவனா?
அடியா,
என் ஜாதி செம்படவ ஜாதியா?
நாங்க மாலை எடுத்துட்டு வந்தோமே,
ஏன் செம்படவ ஜாதி என்று எவன் சொன்னது?
எங்க கயத்துல போடாதம்மா, நாங்க செம்படம் சாதி, உங்களாட்டம் சத்திரங்கள் பார்த்து மாலை போடணும் ஒரு வார்த்தை சொன்னேடா மடையா. இப்ப வந்து வீரமாக பேச வருகிறாய்.
அதனால் இப்பொழுது என்ன செய்ய போகிறாய்?
இந்த பாதை எங்க போகிறது?
அதனால இனிமேல் பட்டு எப்ப நீ மீனவ குலம் தெரிஞ்சதோ இனிமேல் பட்டு நாங்க வந்து வாழ மாட்டோம்.
என் தம்பியோடு நீங்கள் வாழ மாட்டீங்க.
ஆமா, அதனால என் தங்கமார்களை அழைத்து கொண்டு எங்க மாமன்கிட்ட சென்று எங்க மாமனுக்கே மாலை போட்டு அவங்களுக்கு நாங்க வாழ்க்கை செய்ய போகிறோம்.
அதனால இரண்டு அழைத்துக் கொண்டு நான் செம்படவ ஜாதி இழிவான குலம் என்று சொன்னது உன் தாய் மாமனா?
ஆமா ஆமா,
அவன் வார்த்தையை கேட்டுத்தான் ரதத்தை நிறுத்து என்று சொன்னாயா?
நான் சொன்னேன்.
இப்பொழுது உன் தாய் மாமனோடு வாழ போகிறாய்.
ஆமா, அழைத்து கொண்டு.
உன் தங்கைகளை அழைத்துக் கொண்டு முடிந்தால் அவன் அழைத்துச் செல்.
நீ என்ன சொல்றது? என் தங்கைமார்கள் என்னுடைய வார்த்தை தட்ட மாட்டார்கள்.
முடிந்தால் அழைத்துச் செல்.
இப்ப நான் கூட்டனா அக்கா என்று ஓடி வருவார்கள். ஏ அம்பிகை,
அக்கா
உங்க அக்கா பேசுற நீ.
சொல்லுக்கா.
நாம 3 பேருக்களும் மாலை போட்டோமே.
உண்மைதான்.
அவன் யாரு தெரியுமாடி?
யாரு அக்கா?
அவன் செப்படவனா மீனவனா? அப்பேற்பட்டவனுக்கு மாலை போட்டு போகிறோமா? எப்போது அவனுடைய குலாச்சாரம் தெரிஞ்சதோ அவனோடு இனிமேல் பட்டு போய் வாழக்கூடாது. இறங்கி வாடி வாடி வாடி.
எச்சை போடு.
ஏ வானா வாடி.
நீதான் கெட்டு போன, நாங்களுமா கெட்டு போனோம்.
அதானே நல்லா இருக்குது உன் நியாயம்.
உன் நியாயத்தை சொல்லுடி.
அன்னைக்கு என்னடி சொன்னீங்க?
யாருன்னு
யாருக்கு மாலை போட்டு போனாலும் ஒருவனுக்கே மாலை போட்டு வாழணும் அப்படின்னு தானே எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தீங்க.
தெய்வம்.
இன்னைக்கு ஏன்டி இப்படி பேசுற?
இன்னைக்கு ஏன் பேசுறேன்னா எதுக்கு?
ஏ வாடி வானாண்டி.
அடி சக்காலத்தி வாய மூடடி, அடி சக்காலத்தி ஜாடுமா ஆம்பளையா பூர்த்தியாரு, சக்காலத்தி வாய மூடடி, சக்காலத்தி வாய மூடு ஜாடுவே கூட பார்த்தாளே, அடி ஜாடுவே கூட பார்த்தாளே. ஆமா, அன்னைக்கு சத்தியம் பண்ணனா நம்ம அக்கா நீ எங்க கைத்து நீட்டாலோ அங்கதான் நீட்டணும்னு சொன்னேன். நீ சொன்ன பிரகாரம் சத்தியம் பண்ண. நீ போட்ட மாலை போட்ட உடனே நாங்களும் மாலை போட்டேன். அதனால நீ வாழ்க்கை வேணான்னு இறங்கி போன பிறகு நீ போனவன் கூட நாங்க வர முடியும்.
அவன் நல்லவன் இல்லடி, அவன் செம்படம் சாதிடி.
அவன் எப்பேர் வந்தவனா இருக்கட்டும், எந்த குளமாக இருக்கட்டும்,
அவனுக்கு போய் நாம ஒரு சத்தனுக்கு மகளாக பிறந்து அந்த செம்படம் சாதியில போய் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியும்?
பிறந்து எதனா பேசுறேன் இன்னும் உத கிடைக்கும்.
புதுரா கருவாட்டு அடிக்க உன் மேல கருவாட்டு அடிக்க மீன்
அடுத்த அடுத்த போடா.
போடா, அடுத்த போற போடா.
பாருங்க ஐயா, அன்னைக்கு யாருக்கு மாலை போட்டாலும் ஒருவனுக்கே மாலை போடணும், ஒருத்தனுக்கே வாழ்க்கை செய்யணும் சொன்ன சக்காலத்து இன்னைக்கு என்ன பேசுறாலும் பாருங்கம்மா.
ஒரே தெரியாத ஆய்வுரா பழகு.
ஏ வாடா வாடி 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 வாடி.
எது அடி உன் பத்தாறு பள்ளி பாதமா வடிப்பேன், அடி பத்தாறு பள்ளி பாதமா வடிப்பேன், அடி பத்தத்தாத்தி கேட்டால் பச்சை தண்ணி சக்கால அடிப்பேன். சக்காத்தி அப்படியே எட்டி ஓதி போய் சக்காரம் உன் பள்ளிகளை கொட்டிடும் போடி.
இப்ப வர போறேன் கூட
ஏய் வர முடியாது படி.
போடி, நீ வர வேணாம். என் சின்ன தங்க இருக்கிற பாரு, என் வார்த்தை ஒரு ஆளு தான் தட்டாம இருக்கக்கூடியவன்.
வருவா.
அவளை கூட்டிட்டு போய் என் மாமங்க அண்ணன் கல்யாணம் செஞ்சுட்டாங்க. எப்படி வராங்க பாரு.
வாய் வாய்
அம்மா, ஏய் அம்பாளிக இறங்கு வாமா.
நீ அம்பாலிகள தான் அங்க அடியில அப்படியே சில்லுன்னு இருக்குது.
ஏய், நீயாவது என் இளைய தங்கை என் பேசி கேட்பேன்னு நினைச்சேன்.
என்ன?
நம்ம மாலை போட்டுமே, அவன் என்ன சாதி தெரியுமா?
ஆமா, என்ன ஜாதி?
அவன் செப்பட சாதி, மீனவ சாதி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதனால அவனோடு போய் நம்ம வாழ்க்கை செய்யக்கூடாது.
வாழக்கூடாதா?
ஒரு சத்திரனுக்கு மகளாக பிறந்து அந்த ஜாதி கட்டவனோடு போய் வாழக்கூடாது. இறங்கி வாடி.
டேய், இந்த ஊர்ல ஒரு நியாயத்தை சொல்லி பாரு. மாலை போறது ஒருத்தனுக்கு, வாழ போறது ஒருத்தனுக்கா? கல்லானாலும் கணவன், புள்ளனாலும் புருஷன்.
ஆமா,
அன்னைக்கு என்ன சொன்னால,
டேய், அடி உன் பத்தாறு பல்ல பாதம்மா ஓலை பண்ணி, பத்தாறு பல்ல பாதம்மா ஓலை பண்ணி, அது யாருன்னு கேட்டா எப்படி ஓதை பண்ணு?
நான் என்ன சொல்ல ஒரு ஊர் உலகம்.
கிட்ட வந்தா விளக்க மாதிரி பிஞ்சிரும்.
அன்னைக்கு சொன்ன அந்த தேவடியால யாருக்குன்னா ஆளுக்கு ஒருவனுக்கு மாலை போட்டுட்டு போய் வாழ்க்கை செய்கிற தேவடியாளுன்னு, நீ எவனுக்கு மாலை போடு அவனுக்கு தான் மாலை போடணும்னு சொன்ன சக்காசி இன்னைக்கு என்ன பேசுனாலும் பத்தியா?
மாலை போட்டது போட்டத்தான்
ஏய், சொல்றது கேளுங்கடி, வாங்கடி இறங்கி வாங்க.
வர முடியாது, வர முடியாது.
போடி, வர முடியாது போடி.
என் சக்காளிக்குதா, என் சமைச்சாருனா
ஏய் மரியாதை கட்டுக்கும், வீரம் கட்டுடுவோம்.
டேய், இறங்கி வந்தனா அவ்வளவுதான்.
நாங்க அடிக்கிறதுக்குள்ளே ஓடி போடுவோம், அடிக்கிறதுக்குள்ளே ஓடி போடுவோம்.
நீங்க அங்க போய் என்ன செய்ய போறீங்க? அரப்பா இருக்க போறீங்களா? நெல்லா இருக்க போறீங்களா?
ஐயோ
என்ன வேலை செய்ய போறீங்க?
அக்கா,
அங்க போய் என்ன பண்ண போறீங்க? கருவாடோ கருவாடு, மீனோ மீனு, கருவாடோ கருவாடு, அது மாதிரி கருவாடு தண்ணி காய போறீங்க.
கருவாடு
அக்கா இங்க வாடா, உன் பேச்சு கேக்குறீங்களா?
ஆமா ஆமா.
கிட்ட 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 வாடா. கருவோடா கருவோடு மாலை போடக்கூட அந்த கருவாடு கவுல் அடிக்கிற உனக்கு.
ஓதிக்கிற மாட்டீங்க. எனக்கு தெரியல
இன்னைக்குதான் கருவாடு கவுல் அடிக்கிற உனக்கு.
கருவிடு கவலை
மீன் கவுல.
ஏ சக்காலத்துல நீங்க வர மாட்டீங்களா?
வர முடியாதடி.
நீங்க போய் அவனை கட்டிக்கிட்டு நீ உங்க தாலி அறக்கலாம் எவனுக்கு அறக்க.
டேய்,
ராஜாடி என் கண்ணுடி.
ஏய், நான் இன்னைக்கு போய் எங்க மாமனை பார்த்து அவருக்கு தாலி கட்டி நான் புள்ள மேல புள்ள, புள்ள மேல புள்ள, புள்ள மேல
பார்த்து
ஆமா ஆமா,
புள்ள, எத்தனை புள்ள பெற்று நான் எப்படி வாயன்னு பாரு சக்காத்தி.
ஆமா.
நீங்க ஊரு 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 ஊரா போய் கருவாடோ கருவாடு,
நீ காஞ்சி கரும்பா தான் போக போறடி போடி.
உன் கருவாடா போகுது.
கருவாடோ கருவாடு, மீனோ மீனு, சக்காத்தி.
டேய்,
ஓதிப்ப சக்காத்தி அப்படியே
ஏய் வாங்க சக்காத்தி,
நீ போடி சக்காத்தி.
எரி டைமுங்க,
ஓடி சக்காத்தி.
அப்படியே ஓதிட்டாங்க.
எரி டைமுங்க.
டேய்
என்ன?
போடி.
ஓடு ஓடு ஓடு.
எப்பா தாளக்காரன்
போய் ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு வாங்க.
ஓடி ஓடி கரமா போகுது போடி.
என் சக்காத்துல நீங்க பாதிலே அறுத்துட்டு போகல.
டேய் போடி, பொண்டாட்டி சொல்ல அடிச்சு பேசக்கூடாது.
அத்தா அத்தா போற போடி. ஒன்னே அஞ்சாம கட்டி போடி. நாங்க வாழ்ந்தா ஒருத்தனோட தான்.
இன்னைக்கு ஒருத்தவன் நாளைக்கு ஒருத்தவன் கை காட்டு நான் கூட வரணுமா?
இவன் வீடு வீடா காட்டி சுத்துவாளா?
ஒரு நாளைக்கு ஒருத்தன் கூட போவா இவ.
இன்னைக்கு ஒருத்தரை காட்டுவா, நாளைக்கு ஒருத்தரை காட்டினா நாங்களே எங்களுக்கு அர்த்தம் தாலி கட்டுல.
என் மாமன் தன்னை தேடி மாமன் தன்னை தேடி மங்கையா
ஐயா அம்மா,
இதான சாலு தேசம்.
ஆமாம்மா
எங்க மாமா அரண்மனையில் இருக்கிறாரா?
இருக்காரு.
எங்க மாமா இருந்தா உங்க அக்கா அம்பாள் அயலு கண்ணு சித்தியோடு வந்திருக்கு உங்களை தேடி அப்படின்னு சொல்லு போ.
ஆ ஆ ஆ இதே சொல்லிட்டு வரேம்மா. மகாராஜா, உங்க அக்கா பொண்ணு பெரிய பொண்ணு ஐந்து கண்ணா சுத்தி வந்து நிக்குதுங்க.
ஏய், எங்க அக்காவுக்கு மொத்தம் எத்தனை பொண்ணு?
3
அந்த 3 பொண்ணு செத்துட்டாங்க.
செத்துட்டாங்க.
ஆமா, இப்ப
அம்மா
அப்ப வந்து நிக்கிறது யாருங்க?
அது எங்க அக்கா பொண்ணு இல்ல, நீ வேற யாரையே பார்த்துட்டு சொல்ற.
இல்லைங்க சத்தியமா உங்க
என்ன போய் பார்த்துட்டு வா போ. கம்மிட்டி அவன் எப்ப சத்தா?
இல்லைங்க சத்தியமா உங்க அக்கா பொண்ணு தாங்க.
நீ போய் பார்த்துட்டு வா, வேற யாரையும் பார்த்துட்டு வந்துக்கிறீங்க.
கார்த்தி
பாத்துட்டுங்க, உங்க அக்கா பொண்ணு தாங்க. பெரிய பொண்ணு வந்து ஐந்து நிக்குதுங்க.
பேர் என்ன சொன்னா?
பேரா? உன் பேர் என்னம்மா சொல்ல மறந்துட்டேன்.
எங்க மாமன்கிட்ட போயிட்டு உங்க அக்கா பொண்ணு வந்து சொல்ல உடனே எங்க மாமனுக்கு ஆசை வந்து அவளை கொண்டுட்டு வா, அவளோட கல்யாணம் பண்ணிட்டு செய்யோத்தியமா இருக்கணும் எங்க மாமன் சொல்லியிருப்பாரு.
ஆ ஆமா ஆமா அப்படின்னு சொன்னாரு.
அவர் அப்படி போனவொடனே அவர் காதில் போய் சொல்லு,
அப்புறம் பேசிக்கலாம். அதை உன் பேர் மட்டும் சொல்லுமா?
அம்பான்னு சொல்லு, பெரிய
ஆ
உள்ளே இருக்க சொல்ல, வெளியே போகாத
பொண்ணா.
மகாராஜா, அம்பாள் பெரிய பொண்ணு.
பெரிய பொண்ணு, அவ பேரு அம்பாள் வந்துக்கிறாளா?
ஆ ஐந்து அம்பாள். ஆ ஆமாங்க, உண்மையாங்க.
உண்மையாளுமா? ஏய், அவ 3 பேரும் ஒருவனை மாலை போட்டு ராத்திரி ஏற்றி போறான்.
ஆ
நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு எவ்வளவு புத்தி சொல்லணுமோ சொல்லி பார்த்தேன், அழைத்து பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் வர மாதிரி தெரியல. அவன் ராத்திரி ஏற்றி போறான். அவ போய் இப்ப வந்துடுறாளா?
அட சத்தியமா அம்பாள் தாங்க. நான் பார்த்தேன், ஆயுதத்து நிக்குதுங்க.
உண்மையாலுமா? அப்படின்னு வர சொல்லு.
சொல்கிறா.
அம்மா வர சொன்னாருமா, மறுபடியும் உத்தரவு.
சரி பாரு.
பாரு பாரு
மாமா
தோராயமா
என்னதான் இருந்தாலும் அவனுக்கு மாலை போட்டுட்டு வந்தோடனே எங்க மாமனுக்கு கோபம் தான். ஆனா எங்க அக்கா பொண்ணுன்னு அவர் ஏத்துக்குவாரு என்ன இல்லையா?
கண்டிப்பா சேர்த்து.
மாமா ஒரு பக்கம் போய் பாரு மாமா, இந்த அருவை கட்ட பார்ப்பது
ஏய், எங்க போய் என்ன என்ன?
உன்னை அண்டி வந்தானே மாமா, உன்னை அண்டி வந்தானே. மாமா, உங்க அக்கா பொண்ணு மாமா, அப்பா மூத்த பொண்ணு. இந்த அறிவு கட்ட அப்பா மாறு. உன்னை அண்டி வந்தானே மாமா, அண்டி வந்தானே. எங்க அறுவை ஆளை ஏற்றுக்கொள்ளும்.
புத்தி கெட்ட அம்மை மாது நத்தி வந்தேனே மாமா, நத்தி வந்தேனே. படுபாவி சண்டாளி துரோகி, நீயா எனக்கு அக்கா பொண்ணு, நானா உனக்கு தாய் மாமன். அடி படுபாவி துரோகி, அடி இச்சைப்பட்ட சாதம் எடுத்து நான் உண்டு வேணும்.
மாமா மாமா
அடி படுபாவி, அடி படுபாவி.
மாமா மாமா, நீ ஏமாத்திரம் வேணாலும் அடிச்சுக்க மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
யாரு நீயா எனக்கு அக்கா பொண்ணு, நானா உனக்கு தாய் மாமன்.
இந்த புத்தி கட்ட நம்ம பொண்ணு.
நம்பி வந்தேனே மாமா, நம்பி வந்தேனே.
நந்தி வந்தானே மாமா, நந்தி வந்தானே.
நம்பி வந்தேனே மாமா, நம்பி வந்தேனே.
மாமா.
கார்த்தி.